ஹாய் அம்மு,
ஆயம்மா வாழ்க்கைய
என்னம்மா பண்ணுற? வதக்குறியா? இன்னைக்கு நம்ம வீட்டில் என்னம்மா சமையல் தெரியுமா அம்மா உனக்கு?
சாம்பார் காய்
ஆ, சாம்பார். சாம்பார் காய். என்ன காய்? கத்திரிக்காய், முருங்கைக்காய்.
கத்திரிக்காய், முருங்கைக்காய் புளி
கத்திரிக்காய் முருங்கைக்காய் பொரியல். கத்திரிக்காய் போட்டாச்சு, இது முருங்கைக்காய் போட்டாச்சு.
முருங்கைக்காய் போட்டாச்சு.
அப்புறம் கொஞ்ச நேரம் வதக்கி கொஞ்ச நேரம் முருங்கைக்காய் வேக வச்சுட்டு அப்புறம் இது போடலான்னா என்ன போடலாம்?
பதினஞ்சு ம் கத்திரிக்காய்.
கத்திரிக்காய் போடலாம். ஏன்னா கத்திரிக்காய் சீக்கிரம் வெந்துடும்.
ஆமாம்
அதனால் முருங்கைக்காய் கொஞ்ச நேரம் போட்டுட்டு இது பண்ணலாம்.
ஆமாம்
நீ அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுவல்ல சமையலுக்கெல்லாம்?
ஆமாங்க.
Good good. Hi friends சொல்லு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
நல்லா இருக்கீங்களா எல்லாரும்?
நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
எங்கள் வீடியோ பாருங்கள்,
நீங்கள் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஹாய்
ஹாய்
பாய் சொல்லு.
பாய்.
ம் அப்புறம் க கொஞ்ச நேரம் வதக்கினா கத்திரிக்காய் போடு. அம்மா இதில் என்ன அரைச்சி போட்டிருக்கோம்?
தேங்காய்,
தேங்காய், சோம்பு, தேங்காய் சோம்பு அரைச்சி போட்டிருக்கோம்.
சோம்பு அரைச்சி போட்டுக்கணும்.
ம் சரி சரி.
ம்.
என்ன தேங்காய் சோம்புலாம் போட்டு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டு அழகாக கறி ஆக்கியாச்சு. எப்படி இருக்குன்னு சாப்பிட்டுட்டு சொல்கிறோம். நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லாயிருக்கும்.